இப்போ இந்த ஜனநாயகன் ஒரு படைப்பு சுதந்திரம் தொடர்ந்து பேசுகிறோம். படைப்பு சுதந்திரம் முக்கியம், படைப்பு சுதந்திரம் முக்கியம், படைப்பாளிகளுக்கு சுதந்திரம் கொடுங்க, ஒரு படைப்பை படைப்பாக பாருங்க, ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்க, அரசியலை அரசியலாக பாருங்க, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒரு ஜனநாயகன் ஒரு படம், அந்த படத்துக்கு வந்து சென்சார் பார்த்தாச்சு, பார்த்த சென்சாருக்கு இதெல்லாம் சரியில்லைங்க, இதுக்கெல்லாம் கட் கொடுங்க, மியூட் கொடுங்க அப்படின்னாச்சு. கட்டும் மியூட்டும் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு யூஏன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நீங்கள் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க ப்ரொடக்ஷன் நிறுவனம். இப்போ இதில் வந்து அரசியலா இல்லது ஈகோ பிரச்சனையா, ரெண்டு விதமான கருத்து ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்று வரைக்கும் என்னன்னா இது அரசியல் தாங்க, இந்த படத்துக்காக வந்து பிஜேபி உள்ள குதிச்சிருச்சு, மத்திய அரசுடைய கண்ட்ரோலில் தான் சென்சார் போர்டு இருக்குது, பிஜேபி வந்து ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்குது, விஜய் எங்கள் கூட்டணிக்குள்ள வரீங்களா இல்லையா, என்டிஏ கூட்டணிக்குள்ள நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா, நீங்கள் வரலன்னா விட மாட்டோம், ரஜினிகாந்த் வருவார் வரோம்னு அப்போ எதிர்பார்த்தோம், அவர் வரல, அவருக்கு அந்த மாதிரியான ஒரு அழுத்தம்லாம் கொடுக்கலான்னு பார்த்தா அவர் நைஸாக எஸ்கேப் ஆயிட்டாரு, நீங்க இன்னைக்கு வந்து பெரும் அரசியலா பெரும் புயலா தமிழக அரசியல் வந்திருக்கிறீங்க, உங்களை சும்மா விட மாட்டோம், அதுக்கு வந்து சரியான காயா கிடைச்சது தான் வந்து இந்த ஜனநாயகன், இந்த ஆடுபுலி ஆட்டத்துல இந்த ஜனநாயகனை வெட்டி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான விமர்சனங்கள் நேற்று ஏறக்குறைய வந்து இந்திய காங்கிரஸே வந்து அப்படி வந்து நின்றுச்சு வந்து ஜனநாயகம் பக்கம் விஜய் பக்கமும். அப்புறம் கடைசியில் வந்து நாங்கள் அரசியல் அரசியல் தான் பார்க்குறோம். அப்புறமா பாஜக சம்பந்தமான நிறைய பேர்லாம் கூட, தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட பல பேர்லாம் கூட சொல்லியிருந்தாங்க வந்து எங்களுக்கு அதெல்லாம் வேலையே கிடையாதுங்க, எங்கள் தலைவர் பிரதமர் மோடிக்கு நிறைய வேலைகள்லாம் இருக்குது, இதை போய் ஒரு பிரச்சனையாக எடுத்து பண்ணுறதுலாம் கிடையவே கிடையாது, வந்து இதெல்லாம் அரசியல் ஆக்காதீங்க, இது சென்சார் போர்டுக்கும் அவங்களுக்கு உள்ள பிரச்சனைன்னு. இன்னொருத்தர் என்ன கருத்து சொன்னாங்கன்னா, உண்மையிலேயே வந்து தயாரிப்பு நிறுவனம் கட்டு கொடுங்க, கொடுத்தாச்சு, சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு, ரிவர்சிங் கமிட்டிக்கு போங்க அப்படின்னு சொன்னோன்னே அதை போவாங்க இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க பாருங்க, இது இவங்களுக்கு யூகோ பிரச்சனை ஆகிப்போச்சு. இதெல்லாம் கிடையாது சாமி, இதுக்கெல்லாம் காரணம் வந்து பிஜேபி தான். நீங்கள் பிஜேபியோட பி டீம்னு விஜய் சொல்லிட்டு இருந்தீங்களே, பி டீம் இல்லை, ஏ டீம் இல்லை, சி டீம் இல்லை, ஏதாவது ஒரு டீமுக்குள்ளே ஒரு வர வைக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. இன்னைக்கு கூட சரத்குமார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் படம் வரட்டும், எல்லாருக்கும் விருப்பம்தான், ஒரு படம் வந்து அது நிற்கணும், அதை தடை செய்யணும், அது வரக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. திரைப்படம் வரட்டும், எல்லாருக்கும் ஒரு ஆசை தான் அது. அதே சமயத்தில் இது ஒரு கட்சியை வந்து கொண்டு வந்து நீங்கள் வந்து இதில் கூட இணைக்காதீங்க. சென்சார் போர்டு அவங்க வேலையை செய்கிறாங்க, ஒரு திரைப்படம் அவங்க சென்சார் போர்டு சொன்னது அவங்க பண்ண போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா என் படம், அதாவது வந்து சரத்குமார் சொல்கிறார், அவருடைய படம் அடங்காதேன்னு ஒரு படம், அந்த படம் இது மாதிரி தான் சென்சாரில் மாட்டிகிட்டு இருக்கு, ரொம்ப காலமாக இருக்குது. யாருங்க வந்து இதுக்கு வந்து இண்டஸ்ட்ரியில் யாராவது குரல் கொடுத்தீங்களா, மீடியா யாராவது குரல் கொடுத்தீங்களா, பொதுமக்கள் யாராவது குரல் கொடுத்தீங்களா அப்படின்னு போகிற போக்கில் அவரும் ஒரு காமெடி பண்ணிட்டு பேசிட்டு போறாரு.